நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learners சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 6th playlist, அதில் 29th video இப்போ பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையில நடக்கிற கான்வர்சேஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பிதாஜி ஆப் கஹா ஜாத்தே ஹை. அப்பா எங்கேயோ போகிறாங்க. அப்போ வந்து பையன் கேட்பான் இல்லையா, அப்பா நீங்கள் எங்கே போகிறீங்க? அதே கொஸ்டின் தான், பிதாஜி ஆப் கஹா ஜாத்தே ஹை. அதுக்கு வந்து அப்பா ஆன்சர் பண்ணுறாங்க, my டாக்ஹர் ஜாத்தா ஹூம், நான் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிறேன். My talk her, கர் அப்படின்னா வீடு, டாக் கர் அப்படின்னா Post office. நான் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு இங்கே ஆன்சர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆன்சர் பதிலாக நம்ம வேறு எது வேணாலும் போட்டுக்கலாம். மை மந்திர் ஜாத்தா ஹூம், நான் கோயிலுக்கு போகிறேன். மை தஃப்தர் ஜாத்தா ஹூம், நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன். மை பாஜார் ஜாத்தா ஹூம், நான் கடைவீதிக்கு போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஆன்சர் எது வேணாலும் இந்த இடத்துல சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பிதாஜி டாக்ஹர் கஹா ஹை. இப்போ அப்பா வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பா Post office எங்கே இருக்குது அப்படின்னு அடுத்த கொஸ்டின். பிதாஜி அப்பா, டாக்ஹர் Post office, கஹா அப்படின்னா எங்கே, பிதாஜி டாக்ஹர் கஹா ஹை, அப்பா Post office எங்கே இருக்குது. டாக்ஹர் அக்லி கலி மேஹை. அக்லி கலி, கலி அப்படின்னா ஸ்ட்ரீட்டு, அக்லி கலினா அடுத்த ஸ்ட்ரீட், அடுத்த தெரு. கலி அப்படின்னா தெரு, அக்லி கலினா அடுத்த தெரு. டாக்ஹர் அக்லி கலி மேஹை, Post office அடுத்த தெருவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்த அடையாளம் சொல்லியும் நம்ம இதை சொல்லிக்கலாம். இப்போ மந்திர் கே பாஸ் ஹை, டாக்ஹர் மந்திர் கே பாஸ் ஹை, அதாவது Post office கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ டாக்ஹர் பஸ் ஸ்டாண்ட் கே பாஸ் ஹை, Post office வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஆன்சர் என்ன ஆன்சர் வேணுமோ அது மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்கள், டாக்ஹர் மே கியா கியா மில்தே ஹை. போஸ்ட் ஆஃபீஸில் வந்து என்னென்ன கிடைக்கும்? போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம நிறைய பொருள், இந்த ஸ்டாம்ப் இந்த மாதிரிலாம் வாங்கலாம் இல்லையா, அதனால் கேட்குறாங்க. டாக் கர் மே கியா கியா மில்தே ஹை. இங்கே ஆன்சர் பாருங்கள், டாக் கர் மே போஸ்ட் கார்டு, போஸ்ட் கார்டு சொல்கிறோம் இல்லையா அது. அப்புறம் அந்தராஷ்டிரிய பத்திர அப்படின்னா வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய கடிதங்கள் இருக்கு இல்லையா, ஏர் மெயில் அப்படின்னு சொல்லுவோம், அந்தராஷ்டிரிய பத்திர. அப்புறம் பத்திர லிஃபாஃபா, அந்த உரை, அந்த மேலே வந்து அட்ரஸ் எழுதி லெட்ரு உள்ளே வச்சு போடுறோம் இல்லையா அந்த கவரு.
ஸ்டாம்ப்பு ஆதி மில்தேகை இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வேறு அந்த மணி ஆர்டர் ஃபார்ம் வேறு என்னென்ன நம்ம Post office இல் கிடைக்குமோ அதெல்லாம் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நம்மகிட்ட என்ன ஆன்சர் இருக்கோ அதை ஆட் பண்ணி நம்ம சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி பார்த்தோம்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். அதை வந்து நம்ம பேசியும் பார்க்கணும். திரும்ப திரும்ப பேசி பார்க்கும்போது தான் அது நமக்கு ப்ராக்டிஸ் ஆகும். Thank you.